வணக்கங்க. இன்றைக்கி பேச போகிற ப்ரா இது என்னென்னா, எங்களுடைய ப்ராடக்ட் என்னென்னா, இது இந்த இந்த ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து உமன்ஸ் டே அன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் அன்றைக்கி வந்து இது இல்லைங்க, அன்றைக்கி எல்லாம் தீந்துருச்சு. தீரவும் சரி நம்ம இதை பேசிட்டோமா, நீங்கள் அடுத்த நாள் கேட்டால் எங்களால் கொடுக்க முடியாதுங்கிற காரணத்தினால இவ்வளோ நாளாக டிலே பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் மழை வந்ததுனால எங்களால் அது ப்ரிப்பேர் பண்ண முடியல, அவங்களாலையும் அனுப்ப முடியல. ஏன்னா நாங்கள் ஆர்கானிக் தோட்டத்துல எல்லாம் தேடி பிடிச்சி தாங்க இந்த ரைஸை வாங்கியிருக்கோம். அங்கேருந்து அவங்களால அனுப்ப முடியல. எங்களாலையும் இங்கே வந்ததுக்கப்புறமும் அதை ரெடி பண்ண முடியலைங்க, காய வைக்கலாம் முடியல. முடியாதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா இதை இது நான் இதை இதை இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ரைஸை வாங்குவீங்க, அதனால தான். ஏன்னா இந்த ரைஸோட பேரே உமன்ஸ் ரைஸுங்க இங்கிலீஷில். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உமனுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ரைஸு. இது வந்து உமன்ஸ்னால் சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு வந்து சின்ன குழந்தைகள்லேருந்தே அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அவங்க பெருசானதுக்கப்புறம் நம் நம்மளுக்கு நம்மளுக்கு எவ்வளவோ கர்ப்பப்பையில் யூட்ரஸில் வந்து பிரச்சனைகள் வருது. அந்த எந்த பிரச்சனையுமே அந்த குழந்தைகளுக்கு இருக்காது, பெண் குழந்தைங்களுக்கு இருக்காதுங்க. ஆரம்பத்துலேருந்தே நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுறதும் முன்னாடியே பண்ணுறது கூட இப்போ இந்த காலத்தில் வந்து நம்மளுடைய உணவு முறைகள்னாலேயோ இல்லை சூழ்நிலைகள்னாலேயோ வந்து குழந்தைங்க சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதெல்லாமே தவிர்த்து நார்மலான ஒரு ஏஜில் அவங்க கரெக்டாக வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெ பெருசானதுக்கப்புறமும் கூட வந்து இப்போ திருமணமான பெண்களுக்கு வந்து கொஞ்சம் குழந்தை பேருக்கெலாம் கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இந்த ரைஸை வந்து அவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அவங்க நார்மலான ஒரு இதை ப்ரெக்னன்சி அடைவாங்கங்க. அதே மாதிரி இதை இது எடுத்துகிட்டு வரும்போது ப்ரெக்னன்சி ஒரு லேடி எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமும் அவங்க டெலிவரிக்கு அப்புறமும் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் இந்த ரைஸ் வந்து ரொம்ப உதவு உதவி பண்ணுது. இந்த ரைஸ் வேறு எந்த ரைஸும் இல்லைங்க, இது வந்து பூங்கார் அரிசி. இது வந்து இங்கிலீஷில் வந்து இது வந்து உமன்ஸ் ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ உமனுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லதுங்களா அந்த ரைஸு. இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பெண்களுக்கு யூட்ரஸில் வர இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி, இந்த மாதிரி நீர்க்கட்டிகள், நான் திசுக்கட்டி, அதெல்லாம் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அவங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதோடு அவங்களுக்கு போனும் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்குது. ரொம்ப நல்ல ரைஸுங்க. இந்த ரைஸை வந்து எங்ககிட்ட வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை வெளியில் கூட உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து நாங்கள் வந்து டெய்லி வந்து இந்த ரைஸை வந்து நம்மளால் சாப்பாடு மாதிரி ரை சாப்பாடாக செஞ்சு நம்ம சாப்பிட்றது சிரமங்க. அதனால் இதை வந்து நாங்கள் கஞ்சி மிக்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கஞ்சி மிக்ஸை வந்து டெய்லி ஒரு டம்ளர் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்து நம்ம யார் லேடிஸ் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எந்த மெனோபஸ் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நார்மலாக இருப்பாங்கங்க. இது ரொம்ப நல்ல ரைஸு. இது எங்ககிட்ட வந்து க நூறு கிராம் இல்லை டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து தாங்க இருக்குது. இது வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பண்ணி இது வாங்கிக்காங்க. ஆனால் இந்த ரைஸை பற்றிலாம் ரொம்பலாம் முதல்லாம் தெரியாதுங்க. தெரிஞ்சிருந்தால் நிறையா பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். எவ்வளவோ யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் நம்ம நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.